ஹைவேஸ் தற்பொழுது வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சு. இந்த வெயில் காலம் ஆரம்பித்த பிறகு எல்னினோன்ற வெயில் வந்து உலகம் முழுவதும் மிரட்டிக்கிட்டு இருக்கு. முக்கியமாக இந்தியாவில் படு வேகமாக வந்து செயல்பட்டு இருக்கு, பயங்கரமாக வந்துருக்குது. நம்மெல்லாம் வந்து வெளியிலேயே தலை காட்ட முடியாத அளவுக்கு வந்து வெயில் இருக்குன்னா பாத்துங்களேன். இது மட்டும் கிடையாது, வெயிலில் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து மயக்கப்பட்டு கீழே விழுறாங்க, நிறைய பேர் மரணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம உடம்புலேருந்து நீர் வந்து ரொம்ப கம்மியாகி நீரை வந்து உடல்லேருந்து இழுத்து நம்மளை வந்து சோர்வாக்கி கூட வந்து வர அளவுக்கு அது வந்து செயல்படுமா. அந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் வந்து பயங்கரமாக வந்துருக்குது. இது மட்டும் இல்லாம அனல் காத்து, அதாவது அது வந்து இரவு 8 மணி வரையிலும் இந்த அனலோட தாக்கம் பூமியில பயங்கரமா வந்துருக்கு. இதெல்லாம் எதனால் அப்படின்னு விஞ்ஞானிங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு பயங்கரமான அதிர்ச்சி தகவலாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, சில விஷயங்கள் வந்து சொல்லிருக்காங்க. இந்த வெயிலிருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சில விஷயங்களும் சொல்லிருக்காங்க. அதாவது நிறைய தண்ணீர் வந்து இருந்தோமா, அது மட்டும் கிடையாது, நிறைய வந்து பழசாறுகள் வந்து குடிக்கணும். முக்கியமா நம்ம வந்து வீட்டை விட்டு காலை 10 மணிலேருந்து 3 மணி வரையிலும் வந்து வெளில வந்து வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இதுதான் உச்சகட்டமான ஒரு வெயில் நேரம். இது வந்து முக்கியமா 113 டிகிரி வரலையும் இப்போ வந்து அடிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, நம்ம உடலோட சக்தி வந்து 43 டிகிரி வரலையும் தான் தாங்கும். அதுக்கு மேல 43 to 118 டிகிரிலாம் வந்து அடிச்சதுன்னா உடல் தாங்காது, மரணம் கூட வந்து விளைவிக்கக்கூடிய பயங்கரமான விஷயங்கள்லாம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெயிலுக்கு பின்னாடி ஆராய்ச்சியாளர்கள் என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். பயங்கரமா வெயில் கொளுத்திட்டு இருக்கு. இந்தியா முழுவதும் வந்து அனல் காத்து வீசிட்டு இருக்கு. இப்ப இந்தியாவில் சில மாநிலங்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுல ஆந்திரா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு அப்படின்னு 110 டிகிரிக்கு மேல, அதாவது 116 டிகிரி வரலையும் வந்து வெயில் அடிக்குன்னு சொல்லிருக்காங்க. இது உச்சபட்சமா ஒரு பயங்கரமான வெயில் தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் இது மாதிரி சொல்லிருக்காங்க, 113 டிகிரி செல்சியஸ் வரலையும் வந்து அடிக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா இப்ப சேலத்துல 108 வரலையும் வந்து பதிவாயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. ஏன்னா உலக நாடுகளே வந்து பெரிய ஒரு ஆய்வு பண்ணி அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி, அதாவது 1950க்கு முன்னாடி எப்படி இருந்தது இந்த உலகம், ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு அவங்க பயங்கரமா வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. உலக அழிவுக்கு ஒரு பெரிய ஒரு அழிவுக்கு காரணமா நம்ம மனிதர்களை இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரி, இந்த வெயில் வந்து எப்படி வந்து உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நினைக்கலாம் வெயில் அப்படின்றது வந்து சூரியனுக்கு தூரத்துல பூமி சுத்தும் போது வெயில் வந்து கம்மியா இருக்கும், சூரியன் கிட்ட போகும்போது வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். ஆனா அதுதான் கிடையாது. சூரியன் பக்கத்துல பூமி போகும்போது குளிராகவும், சூரியனை விட்டு தூரத்துல வந்து வரும்போது வெயில் அதிகமாகவும் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சூரியனுக்கு பக்கத்துல நம்ம பூமி போகும்போது அங்க வந்து 23 டிகிரியில வந்து சாய்ஞ்சிருக்கும். அந்த சாய்ந்திருக்கிறதால அங்கிருந்து சூரியன் வந்து படும்போது பரவலா, அதாவது எல்லா பகுதிக்கும் பரவலா வந்து வெயில் வந்து சேரும். அதனால நம்ம பூமிக்கு வந்து அதிகமா வெப்பம் வந்து இருக்காது, குளிர்காலம் வந்து அதிகமா இருக்கும். குளிர்காலங்களும் வந்து அதிக நேரம் இரவாகவும் பகல் கம்மியாகவும் வந்து இருக்கும். ஆனா அதே நேரத்துல பூமி வந்து சூரியனை விட்டு தூரத்துல சுத்தும் போது செங்குத்தா வந்து சூரியன் வந்து பூமி மேல வந்து அடிக்கும். நேரா வந்து பூமி மேல படுறதால எந்த ஒரு மறைமுகமும் இல்லாம இவ்வளவு வெயில் தாக்கம் வந்து அதிகமா இருக்கும். அதுக்கு அடுத்தது முக்கியமான ஒரு காரணம், இந்த வெயில் வந்து பயங்கரமான வெயில். இது எந்த காலகட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கரெக்டா ஏப்ரல், மே, ஜூன் வரலையும் வந்து பயங்கரமான ஒரு வெயில் வந்து அடிக்கும். அது எல்னினோன்னு சொல்லக்கூடிய ஒரு இந்த காலகட்டம் பயங்கரமான கொடூரமான காலகட்டம். பஞ்ச காலங்கள், அதாவது நிறைய காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த 3 மாசம் தான் வந்து நிறைய பஞ்சம் ஏற்பட்டு உயிரிழப்புலாம் வந்து ஏற்பட்டிருக்கு. மனித நாகரிகத்தில் பயங்கரமான வரலாறுலாம் வந்து கண்டிருக்கு. சரி, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நினச்சிட்டு இருக்கிற மாதிரி சாதாரணமாக வந்து இதெல்லாம் வந்து ஏற்படல. இது 1950க்கு பிறகு தான் இவ்வளோ கொடூரமான எல்னினோ அப்படின்றது அதிகரிச்சிட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் மனிதர்கள் தான். ஏன்னா அந்த 1950க்கு பிறகு தான் அது பல மடங்கு உயர்ந்திருக்கு. அதாவது 300 PMலேருந்து 400 PM வரலையும் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இப்போ 1லேருந்து 5 டிகிரி செல்சியஸ் வரலையும் வந்து உயரும். அதை இப்படி வந்து உயர்ந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு பயங்கர கொடுமையா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெயில் வந்து எப்படி வந்து உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன்லேருந்து வரும் வெப்பம் அப்படியே பூமியில வந்து முழுசா எல்லாமே தங்கிடாது. இது எல்லாமே வந்து என்ன செய்யும்னா அப்படியே வந்து திரும்ப வந்து வளிமண்டலத்துக்கு போயிடும் இந்த வெப்பம் எல்லாமே. ஆனால் தற்போது நடக்கிற விஷயம் என்னன்னா, இந்த வெப்பம் எல்லாமே மேலே வந்து போகவே கிடையாது, போக முடியல. என்ன காரணம்னா அங்கே இருக்கிற கார்பன் தான் 99% வந்து இந்த வெயிலோட தாக்கம் வந்து என்ன ஆகுது, வெப்பம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஃபுல்லாக கடல் பகுதிக்கு வந்து போயிடுது. அதாவது பூமியில் உள்ள இந்த வெப்பம் வந்து 89% பசிபிக் கடல்லையோ இல்லை பெருங்கடல்களில் இந்த வெப்பம் வந்து கடத்தப்படுது. பாக்கி உள்ள 6% அண்டார்டிகா பனி பிரதேசம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பனி பிரதேசத்துக்கு வந்து 6% வெப்பம் போயிடுது. அது வந்து என்ன பண்ணுதுன்னா அதோடைய தன்மைக்கு அது வந்து வெப்பத்தை வந்து சரிப்படுத்துது. இப்போ இதனால என்ன பண்ணுதுன்னா கடலோட வெப்பம் பல மடங்கு உயர்ந்துக்கிட்டே இருந்திருக்குது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இது 30-40 வருஷமா இப்படி வந்து பல மடங்கு உயர்ந்துக்கிட்டே இருக்கு. அதோட வெப்பம் உயர உயர பூமிக்கு அந்த வெப்பம் வந்து சேருது. இதனால பல மடங்கு வெப்பம் உயர்ந்துக்கிட்டே போகிறதால தான் இந்த எல்னினோ வந்து உருவாகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவில் இதை விட பயங்கரமான விளைவுகள் வந்து ஏற்படுது. இந்த வெப்பம் அங்கே போய் சேர்றதால அந்த பனியெல்லாம் உருகிட்டே வந்து வருது. இதனால என்ன பாதிப்பு அப்படின்னா உலகத்துக்கு பெரும் பாதிப்பு வந்து காத்திருக்கு. அப்படி பாதிப்பு என்னன்னா இந்த பனி உருக உருக இந்த கடல் மட்டம் உயர்ந்துகிட்டே வரும். பூமிக்கு பெரும் ஆபத்து. அதாவது நம்ம இந்தியா முதற்கொண்டு சென்னை, இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்கள் வந்து முழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் கூடிய விரைவிலே நடக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அண்டார்டிகா வந்து 6% வந்து தாங்குது, அந்த வெப்பத்தை தாங்குது. பாக்கி உள்ள 1% மட்டும்தான் மேலே வந்து போகுது, அதாவது வளிமண்டலத்துக்கு வந்து போய் சேருது. மற்றபடி எல்லாமே வந்து பூமியிலையும் கடல்கள்லையும் அண்டார்டிகாவிலையும் இந்த வெப்பம் சுற்றி சுற்றி வந்து வருது. அதனால வெப்பநிலை உயர்ந்துகிட்டே வந்து வருது. இதுல முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாமே காரணம் மனிதன் தான். ஏன்னா 1950க்கு முன்னாடி வந்து எந்த ஒரு தொழிற்சாலையும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது பாட்டுக்கே வந்து வெயில் வந்து அடிக்கும், திரும்ப அந்த வெயில் அப்படியே அந்த வெப்பத்தை வந்து மேலே வந்து கடத்திடும். ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்புரட்சி வந்து 1950க்கு பிறகு தான் வந்து ஏற்பட்டது. அந்த தொழிற்புரட்சியில் பலவிதமான தொழிற்சாலைகள் வந்தது. நிலத்தில் உள்ள எண்ணெய் நிலக்கரியெல்லாம் வந்து எடுத்து அதனால பல பேருந்துகளை இயக்குனாங்க. இதனால பலவிதமான புகையெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சது. இந்த கார்பன் எல்லாமே வந்து என்ன பண்ணுச்சுன்னா நேராக வந்து மேலே வானத்தில் போய் வளிமண்டலம் சூழ்ந்துக்கிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக வந்து நிறைஞ்சு போயிருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1950க்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த பூமி முழுவதும் வந்து மரங்களால் நிறைஞ்சிருந்தது. மரங்கள் வந்து என்ன பண்ணுன்னா மனிதன், விலங்குகள் இதெல்லாம் சுவாசிக்கிற கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியிடுறத அந்த மரங்கள் வந்து இழுத்து அதை வந்து ஆக்சிஜனாக வந்து மாற்றி வெளியிட்டுது. ஆனால் இன்னைக்கு உள்ள காலகட்டம் என்ன நடக்குது அப்படின்னா, பூமியில் உள்ள முக்கால் வயசு மரங்கள் எல்லாமே வெட்டப்பட்டுச்சு. வெட்டிட்டு முன்னாடி இருந்த 90% வந்து 80% வந்து வெட்டியாச்சு. பாக்கி உள்ள 20% மட்டும்தான் இந்த இருக்குது. அதே போல் இப்போ அமேசான் காடுகள் மட்டும்தான் வந்திருக்கு. அமேசான் காடுகளிலிருந்து தான் இந்த 30% ஆக்சிஜனும் நமக்கு வந்து கிடைக்குது. இரண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மரங்கள் எல்லாமே வெட்டப்பட்ட பிறகு மனிதன் என்ன பண்ணானா, இவனுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து மேம்படுத்தினா கட்டடங்களும் தொழிற்சாலைகளும் நிறைய வாகனங்களும் நிறைய விமான எரிபொருள்லேருந்து அனைத்து எரிபொருளும் வந்து அதனுடைய கார்பனை வந்து வெளியிட ஆரம்பிச்சது. இதுக்கு பிறகுதான் வளிமண்டலம் முழுவதும் ஃபுல்லாக வந்து கார்பனாக மாறிச்சு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு விளைவு வந்து மனிதனுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுதான் இந்த வெப்பத்தை வந்து திரும்பவும் வந்து வளிமண்டலத்தில் வந்து வெளியிட முடியாமல் பூமி தவிச்சிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு அண்டார்டிகாவில் உள்ள பனியும் உறைஞ்சி அந்த பனிக்கட்டிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உருகிட்டு இருக்கு. அதெல்லாம் உருக ஆரம்பிக்கிறது, இந்த வெப்பம் வந்து அங்கே போய் கலக்கிறது நல்லது தான். அதனால பூமியோட வெப்பம் வந்து தணிக்கும். ஆனால் அந்த கடல் மட்டம் உயர்ந்ததுன்னா அதனால பூமிக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வந்திருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் சூரியனால அந்த வெயிலால இப்போ தற்போது நடக்கிற இந்த வெயிலால என்ன மனிதர்கள்லாம் பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே நீங்க அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. ஏன்னா நம்ம பூமியில உள்ள மனிதர்கள் வந்து இயற்கையாகவே வெயிலை தாங்கக்கூடிய சக்தி வந்து உடலுக்கு வந்து இருக்குது. இந்த உடலை என்ன பண்ணுன்னா, வெயில் வந்து அதிகமாக அடிக்கும் போது நம்ம உடல் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வந்து வேர்க்கிற தன்மை வந்து கொண்டிருக்கு. இதனால வேர்த்து அந்த வியர்வை வந்து தணிக்கும். இப்படி அந்த சூட்டை வந்து தணிக்கும். ஆனால் இப்படி வேர்த்துக்கிட்டே இருந்தால் ஒரு இடத்துல என்ன நடக்கும், நம்ம உடலில் உள்ள அனைத்து தண்ணீரும் வந்து வெளியாகும். அனைத்து தண்ணீரும் வெளியாயின பிறகு உடலில் உள்ள தண்ணீர், அதாவது நீர் வந்து ரொம்ப கம்மியாகும். பல விதமாக உடல் வந்து தன்னுடைய பலத்தை வந்து இழக்கும். இப்படியே வந்து இருக்கும். இதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நிறைய வந்து நார்ச்சத்து மிக்க பழங்களை வந்து எடுக்கணும், பழ ஜூஸ் வந்து சாப்பிடணும். அடுத்தா பார்த்தீங்கன்னா வெயிலை வந்து முற்றிலும் தவிர்க்கணும். காலையிலேருந்து 8 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணி உள்ள வெயிலில் வந்து சுத்தமாக தலையே காட்டக்கூடாது. ஆனால் இதெல்லாம் நடைமுறைக்கு வந்து சாத்தியமாகுமான்னா கண்டிப்பாக வந்து இல்லை. வீட்டில் உள்ள தாய்மார்களும் குழந்தைங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான் வந்து இருக்க முடியும். அதே நேரத்தில் வேலைக்கு போகிறவங்க இல்லை வெளியில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க இது சாத்தியமே கிடையாது. ஆனாலும் இதெல்லாம் தாங்கிட்டு நம்ம வந்து இருந்தாகணும். இதுக்காக தான் பல விதங்களில் வந்து நம்ம எல்லோருமே வந்து போராடிட்டு இருக்கோம், இந்த வெப்பத்தை வந்து குறைக்கணும் குறைக்கணுன்ட்டு. சரி, இந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மனிதர்கள் வந்து நினச்சா இதெல்லாம் வந்து சாத்தியமாக மாற்றலாம். அதாவது ஃபியூச்சரில் இன்னும் 20 வருஷத்தில் இது பல மடங்காக உயரும், மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு வந்து ஆபத்தாக இருக்கும்னு தெரியாது. ஏன்னா இப்போவே அதாவது 300 பிஎம் இருந்தது, இப்போ 400 பிஎம்க்காக கார்பன் மாறி இருக்கு. இதுவே 600 700லாம் போனுச்சுன்னா பூமியோட நிலைமையை நினைச்சு பாருங்க. அடுத்த 100 வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை எதிர்நோக்கிற மாதிரி நம்ம பூமி வந்து காத்திருக்குது. இரண்டாவது இன்னொரு நல்ல விஷயம், ஒரு விஷயம் நடக்க போகுது. அதுதான் நம்ம எலக்ட்ரிக்கல் கார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது எலக்ட்ரிக்கல்ல உலகமே இயங்க போற ஒரு விஷயம் தான் வந்து இப்போ அடுத்தது நடக்க போதா சொல்றாங்க. இது நடந்தா பூமிக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை வந்து ஏற்பட நிறைய வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நிலக்கரி, எண்ணெய் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து எடுத்து தான் உலகத்தில் உள்ள கார்கள்லேருந்து ஃபேக்டரியிலேருந்து எல்லாமே வந்து இயங்கிட்டு இருக்கு. இது ஓரளவுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம உலக நாடுகளும் பல மடங்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, இந்த எண்ணெய்க்கு பதிலாக நம்ம பவரை எலக்ட்ரிக்கல் பயன்படுத்தி நம்ம எல்லாத்தையும் மாற்றுவோம் அப்படின்ற மாதிரி இருந்து இறங்கியிருக்காங்க. இது ஓரளவு பூமியோட வெப்பத்தை தணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை வந்து கொடுக்கும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னா, மனிதர்கள் வந்து முக்கியமாக மரங்களை வந்து நடணும். அதுவும் நம்ம ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு வீடுகள்லையும் உள்ள சைடில் வந்து மரம் நடணும்னு சொல்கிறாங்க. அதான் மொட்டை மாடியில் கூட வந்து மரத்தை வந்து நடணும்னு சொல்கிறாங்க. எந்த மனிதன் வந்து எல்லாத்தையும் அழித்து இந்த பூமியை வந்து உயிர்கள் வாழவே வந்து சாத்தியமில்லாத ஒரு நிலைக்கு சென்றானோ அதே நிலையை வந்து திரும்பவும் வந்து மாறணும் அப்படின்னு விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கிறாங்க. அதனால நம்மளால் முடிஞ்ச அளவு எந்த அளவுக்கு மரங்களை நட்டு எந்த அளவுக்கு வந்து நம்ம பூமியோட குளுமையை வந்து உருவாக்குறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய சந்ததிகள் வந்து வளர்கிறதுக்கு மிகப்பெரிய பங்கு நமக்கு வந்து இருக்கும். அதனால நம்முடைய சந்ததிகள் அடுத்த லெவலுக்கு வந்து போவாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.